சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா செவலை கிடாரி கன்றுங்க, காளை கன்று, லம்பாடி கன்று, நல்லா அழகான கன்றுகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாலு விற்பனை பதிவு இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம், காங்கயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் கோ பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா கா பரமத்தி அப்படிங்கிற இடத்துல பத்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நீங்கள் மாடுகள் கன்றுகள் பார்க்குறதுக்கு நேரில் வர்றீங்க அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. இந்த மாதிரி காட்டுக்குள்ளே விட்டுருப்போம். எந்த மாடு எந்த கன்று பிடிக்குது அப்படிங்கிறத நேரில் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கறவை மாடுகளாக இருந்தால் கறந்து பார்க்க வர மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் கறந்து பார்க்க வரலாமுங்க. இந்த வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்க்குறதுங்க நல்லா அழகு லட்சணத்தில் பால் மேலையில் வரக்கூடிய கன்று, சிறப்பான ஒரு கறவை மாட்டோட கன்றுங்க. இது எந்த கறவை மாட்டோட கன்று அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பாருங்கள். சிலை எப்படி நிற்குமோ அந்த மாதிரி நல்லா நந்து சிலையாட்ட நல்ல ஹை குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்று, மயில கன்று, பால் மேலையில் வரக்கூடிய கன்றுங்க, கிடாரி கன்று, நல்ல ஹை குவாலிட்டியான பால் வர்க்கத்தோட மாட்டோட கன்றுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா அழகு லட்சணம், வாலிறக்கம், கைகால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். சினை ஆனாலும் கருக்காய் போடாத மாடுங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் மயிலை நிறத்தில் நந்தி சிலையாட்டம் எப்போவுமே இருக்கும். கண்ணுக்கு வயது ஒரு வருடம் ஆகுதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. சரியாக வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு மாதங்கள் ஆகுதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. முகத்தில் கொம்பு தலையிலைங்க சில நேரம் பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணும். அந்தளவுக்கு நல்லா ஹை குவாலிட்டியான கன்று, நல்ல பால் மேலே வரக்கூடிய கன்றுங்க. அழகு லட்சணம் மட்டும் இல்லாமல் சிறந்த குணவனத்தில் இருக்குது. நல்லா குழந்தையிலேருந்தே வந்து நல்ல முறையாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. இதோட தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே நம்ம பதிவிட்டுருக்குறோம். அந்த மாட்டோட கன்று தானுங்க. தாய் மாடு என்ன குணமோ அதே மாதிரி நல்ல குணவனத்தில் நல்ல முறை பால் வர்க்கமான மாட்டோட கன்று, நல்ல பால் மேலேயே வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. காம்போல் நாளும் ரொம்ப தெளிவாக இருக்கும். சாதுவான குணத்தில் இருக்குது. வாய் கடிசு நல்லா இருக்குது. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதுல எந்த தொந்தரவும் இல்லாமல் இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழகுன இடம் மாதிரி நல்ல முறையாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணோட விற்பனை விலையை வந்து பார்த்துட்டிங்கன்னா பதிமூணு மாதமான நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று, பால் மேலே கன்று, கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அழகான கன்று லட்சணத்தில் பால் மேலையில் அதிக அளவில் கேட்குறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லி கேட்டிருக்கிறீங்க. நம்ம வீடியோ போட்டுறோம், பார்த்துட்டு யார் முன்னாடி பார்க்குறீங்களோ அவங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நம்ம அனுப்புகிறோம்னு சொல்கிறோம். ஒரு சிலருக்கு அனுப்ப முடியுதுங்க, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுப்ப முடியறதில்ல. அதனால் வந்து வீடியோ விற்பனை பதிவில் மெயின் வீடியோவில் போட்டிருக்கிறோம். யார் முதல்ல பார்க்குறீங்களோ புக் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும், ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் கொண்டாந்து கொடுத்துடலாம். அதே மாதிரி நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ண வேண்டியதில்லை, நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கும் ஃபோட்டோ ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கன்றுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பெரிதாக பெருசாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஏற்றத்தாழ்வான இது நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா ச கணிச்சு மதிப்பிட்டு போகணுமுங்க. பன்னெண்டு பதிமூணு மாதமான கன்றுனா எத்தச்சோடு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதுக்குண்டான வளர்ச்சி தெளிவாக இருக்குமுங்க. கன்று இன்னொரு ஏழு எட்டு மாதம் நல்லா மேய்ச்சிங்கன்னா சினைக்கு வரும் பருவத்தில் நீங்கள் செனம் பண்ணிக்கலாம். கரெக்டான உடம்புல இருக்குது. நல்லா பால் குடித்து வளர்ந்த கன்றுங்க. இதோட தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவில் நம்ம இணைச்சிருக்கிறோம். எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். நம்ம அப்போ தான் விலை நிலவரத்தை கண்டிப்பாக சொல்லியிருப்போமுங்க. அதோட விவரங்களை சொல்லியிருப்போம். எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்பு இதே நம்பர் தானுங்க. நீங்கள் கால் பண்ணி பேசுகிறதுக்கு ஒரே நம்பர் தான். ஃபோன்பே ஜிபேயில் பணம் நீங்கள் போடுற மாதிரி பணம் மாற்றம் செய்கிற மாதிரி இருந்தாலும் இதே நம்பர் தான் கொடுத்துருக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வண்டிகள் தான் இறக்குறதுங்க. ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காளை கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்குங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. கண்ணாமொழி கொம்புதலை எல்லாமே தெளிவாக இருக்கும். தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நைஸ் தோல் இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட தொங்காமல் இருக்குங்க. தீவனம் மற்ற தீவனம் நல்ல பட்டையை சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கிடச்சி இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது எட்டு மாதம்ங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கண்ணோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினோரு பத்து புடி சுத்தமாக இருக்குங்க. ஜோடி கண்ணுக்கு வேணுன்னா உங்களோட கண்ணை அளந்துட்டு கூப்பிடுங்க. எத்தனை புடி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ரேட் பேசி கன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம எல்லாரையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நேரில் தான் வந்து பார்க்க சொல்கிறோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வேலைப்பளுவின் காரணமாக வந்து நம்ம ரெகுலராக எடுக்கிறவங்க யாரும் நேரில் வர்றதில்லை. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வர்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்தாலும் சௌகரியமாக இருக்கும். வர முடியாமல் உங்களுடைய கண்ணுக்கு ஜோடி கன்று வாங்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அளந்து நீங்கள் சொன்னீங்கன்னா சௌகரியமாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது எட்டு மாதம், சுழி சுத்தமுங்க. கால் கருப்பு இருக்குது. நல்ல மயில கண்ணாக வந்து சேரும். கண்ணாமொழி நல்ல பெருவிட்டான கண்ணாமொழி இருக்குது. வால் அடக்கம், வால் இறக்கம் எல்லாமே இருக்குதுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். நல்ல அழகு லட்சணத்தில் நல்ல கண்ணாக நந்து சிலையாட்டம் வந்து சேருங்க. பால் மருந்து இப்போ தான் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் ஆகுது. கொஞ்சம் கொண்டு போனீங்கன்னா கொஞ்சம் பாங்கு பண்ணிங்கன்னா தான் கண்ணு இளைக்காமல் இருக்குங்க. இல்லை பாங்கு பண்ணால் விட்டுட்டிங்கன்னா கண்ணு இளைச்சி போயிடும். அப்புறம் வாங்குறதுக்கும் நீங்கள் வளர்த்துனதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடும். நல்ல பக்குவமாக பண்ண தெரிஞ்சவங்க காலக்கண்ணுகளை வாங்கி வளர்த்துங்க. கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஒன்று ஐநூறுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறதுங்க செவலை கிடாரி. நல்ல ஒரு பதினோரு மாதமான கிடாரிங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கிடாரிங்க. மடிகாம்பு சுத்தம், வாய் கடிச்சு நெட்டு நீளம் மாட்டில் பெருவெட்டு ஆகணும்னாலும் நல்ல நேர் உச்சாணி நல்ல கொம்பு தலையாக கொங்கு தலையாக வரக்கூடிய கன்று. சுழி சுத்தமான கன்றுங்க. செவலை கன்று, கெடாரி கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. நல்ல வாய் கடிச்சுங்க. மாடு வீடியோவில் பார்க்குறதோட வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்த்தீங்கன்னா கன்று இன்னுமே கல் கண்டாட்டு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நெட்டு உயரத்தில் நல்ல பெருவெட்டு மாடை வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் சிறந்த குவாலிட்டியாக இருக்குங்க. தோல் நைஸு நல்ல குணவனத்தில் எங்கே வேணாலும் நீ வர மாதிரியும் நீளம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காலக்கண்ணுக்கு எந்த அளவுக்கு நீளமாக எதிர்பார்ப்போமோ அந்தளவுக்கு நல்ல நெட்டு நீளத்தில் இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. வாய் கடிசு தெளிவாக இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நைஸில் ஒரு சொட்டு தண்ணி விட்டாலும் மேலே நிற்காது. அந்தளவுக்கு நல்ல பளபளப்பான கன்றுங்க. செவலை கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. தவிடு, அடர் தீவனம், வைக்கோல், சோளத்தட்டு நீங்கள் காட்டில் மேயறது கூட்டாலும் நல்ல வாய் கடிசில் நல்லா அழகாக நம்ம விலைக்கு வாங்கி போட்டாலும் நல்ல மாடை ஒன்று கொழு கொழுன்னு வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். ஏன்னா இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வாய் கடிசாக இருக்கும். ஒரு சொட்டு கூட வந்து எந்த தீவனத்தையும் மிச்சம் பண்ணாத அளவுக்கு நல்லா வாய் கடிசாக இருக்கக்கூடிய கன்றுங்க. மாடும் நல்ல பெருவெட்டாகும். அதே மாதிரி கறவை திறனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக கறக்கூடிய அளவுக்கு நம்ம கொடுக்குற அளவுக்கு கறக்குங்க இந்த தாய் மாடு. அதனால் அந்த கன்றை முடிஞ்ச அளவுக்கு நல்லா வளர்த்து தெரிஞ்சவங்க செலக்ட் பண்ணி எடுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நல்ல டார்க் சேவலையில் வரக்கூடிய கன்றுங்க.
வீடியோ பதிவில் மூணாவது விற்பனை பதிவை பார்க்குறதுங்க. நல்ல ஃபோர்ஸான கன்று, படபடப்பு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்று, லம்பாடி கன்று, காளை கன்று. கண்ணுக்கு வயது எட்டு மாதம் ஆகுதுங்க. நல்ல தவிடு, அடர்த்தீவனம், வாய்க்கடிசு நல்லா இருக்குது. சோளத்தட்டு, வைக்கோல், தவிடு எது வச்சாலும் நல்லா ஃபாஸ்ட்டாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிசல் இருக்குதுங்க. நல்ல வால் சன்னம்ங்க. கைகால் ஊக்கம் இருக்குது. குழாம்னாலும் கருப்பட்டி வச்சு ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு. மற்றபடி கொம்பு தலையிலையும் சரி, நாளைக்கு உடச்சி கட்டணும் கொம்பு வந்து கெட்டி கிட்டி தலையாட்டம் வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிறது இந்த கண்ணில் கிடையாதுங்க. நல்ல அடைவேறு தொங்கல் இல்லாமல் குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கண்ணுங்க. பின்மாடு ஏத்தம், வால் சன்னம் எல்லாமே இருக்கும். கண்ணுக்கு வயது எட்டு டு ஒம்பது மாதம்ங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த புடன் சுழி அப்படிங்கிறது நாலு விரல் அடங்காதுங்க. ஒரு ஒரு விரல் தள்ளி தான் இருக்கும். ஆனால் ஒரு சுழி தான் இருக்குது. அது தவறு இல்லை அப்படிங்கிறதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். மற்றபடி இருக்க வேண்டிய சுழி நெத்தியில் ஒரு சுழி, புடனியில் ஒரு சுழிங்க, முதுகில் ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. புடனி சுழி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் அந்த நாலு விரலில் நிற்கும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பத்தாது, ஒரு ஒரு விரகடை தள்ளித்தான் இருக்குங்க. அதனால் கழிப்பு கிடையாதுங்க. நிறையா வந்து வாங்குறாங்க, அதனால் தப்பு இல்லை. பார்க்குறவங்களுக்கு தப்பு, பார்க்காதவங்களுக்கு தப்பு இல்லைங்க. நல்ல பொறப்பில் நல்ல கண்ணாக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா முன்ன பின்ன அனுசரித்து வரும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. கண் வளர்த்துறோம்னாலும் நல்லா சூட்டிப்பாக வரக்கூடிய கன்று. பின்மாடு, வால் அடக்கம், வால் சன்னம் எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் களை விட்டுருந்தோம், அதனால் உங்களுக்கு அந்த சாரல் சாரலாக தெரியும். கண்ணு நல்ல தோல் நைஸில் முடி கழிஞ்சு வரும்போது நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. அதே மாதிரி எந்த மாடு எந்த கன்று வாங்கிட்டு போனாலும் கொஞ்சமாவது வந்து பார்த்திங்கன்னா பக்குவம் பண்ண தெரியணும். தெரிஞ்சவங்க பால் கறக்க தெரியணும். அது மாதிரி தெளிவாக தெரிஞ்சவங்க மட்டும் மாடுகள் வாங்குங்க. எதுவுமே தெரியாமல் ஒரு மாடு வந்து நாய்க்குட்டி வாங்கி வளர்த்துற மாதிரி நம்ம கண்டிப்பாக மாடாக இருந்தாலும் சரி கண்ணாக இருந்தாலும் சரி வளர்த்த முடியாதுங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஈத்து ஒரே பக்கம் இருந்ததுங்க. இப்போ போட்டால் வந்து ஆறாவது கன்று. நேரம் மூணு, மூன்றரை, மூணே முக்கால் லிட்டரில் வந்து தாராளமாக கறக்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடில் சந்தன பிள்ளை மாடு. இதோட கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பதிவில் நம்ம போட்டிருந்தோம். ஒரு பால் மேலே கன்று, நல்ல குவாலிட்டியான கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுன்னு. மாடு கன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல இருந்ததுங்க. இந்த மாடு வந்து கிட்டத்தட்ட மூணு ஈத்தை ஒரே இடத்துல கறந்துட்டு இருந்தாங்க.
கறவைக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. இதோட கண்ணத்தை வந்து முதல் வீடியோவில் நம்ம போட்டிருக்கிறோம். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் விரும்புகிறது இந்த மாதிரி மாடு தான் விரும்புகிறோம். இந்த மாடு வந்து நம்ம நேற்றே வந்து யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோலையும் போட்டிருந்தோம், இன்ஸ்டாவிலையும் போட்டிருந்தோங்க, ஃபேஸ்புக் ரீல்ஸ்லேயும் போட்டிருந்தோம். மாடு வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஈரோட்லேருந்து வந்து ரொம்ப பிடிச்சி இந்த மாடு வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டாங்க. ஒரு ஐம்பத்தெட்டு ரூபா பட்ஜெட்டில் வந்து விற்பனை ஆச்சுங்க. ஒரு சிலர் வந்து ஐம்பத்தெட்டு ரூபாய்னா கம்மியாக தெரியுதுங்கிறாங்க, ஒரு ஐம்பத்தெட்டு ரூபா பட்ஜெட்னா வந்து அதிகமாக தெரியுதுங்கிறாங்க. இது வந்து நேரில் வந்து பார்க்க வாங்குறவங்க அந்த பட்ஜெட்டுக்கு வந்து ஓகே சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க. நல்லா கறக்கூடிய மாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. மடிகாம்பு சுத்தம் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய மாடுங்க. இதே மாட்டை நம்ம எழுபத்தையாயிரம் சொன்னாலும் விற்கும், தொண்ணூறாயிரம் சொன்னாலும் விற்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி ஒழுக்கத்துலேயும் நல்ல கலர்லேயும் இந்த மடிகாம்பு சுத்தத்தில் மாடுகள் ரொம்ப கம்மி. நல்ல கேரண்டியான மாடு அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக வாங்கக்கூடிய கஸ்டமர் வந்து கிட்டத்தட்ட இதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஏழாவது மாடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணுனாலும் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள், ரீல்ஸ் இன்ஸ்டா ரீல்ஸில் ஃபாலோ பண்ணுங்கள், அதேமாதிரி யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல மாடுகள் வருங்க. நாளைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நல்ல மாடுகள், சென மாடுகள், மயில மாடு ரெண்டு மாடு இருக்குது. இன்றைக்கி பதிவை பொறுத்தளவுக்கு வந்து எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு விற்பனை ஆயிடுச்சுங்க. நல்லா கறக்கூடிய மாடுகள் அப்படிங்கிறதுக்காக தான் அஞ்சு தானாலும் ஆறு தானாலும் மாடுகளை விரும்பி வாங்குவாங்க. இந்த மாட்டை பதிவிட்டதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து நாலாம் ஈத்து மாடுனாவே வேணான்றாங்க. அப்படி கிடையாதுங்க. மாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா வச்சுருந்தோம்னா பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி ஈத்து போடுங்க. இந்த மாடெல்லாம் வந்து நல்லா இப்போ போயிருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு பக்கத்தில் தான் போயிருக்குதுங்க. இன்னொரு பத்து வருஷத்துக்குள்ள இன்னும் பத்து கன்று எடுக்காமல் இந்த மாட்டை வந்து வெளியில் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு போயிடுச்சு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி நம்ம சேனலில் போடக்கூடிய பதிவுகளில் பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.